ஒரு நம்மகிட்டயே ஏகப்பட்ட கர்ம வினைகள் இருக்கு கழிக்க வேண்டியது. எப்படி இந்த அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படிங்கிறாரு ஔவையார். அப்ப என்ன அர்த்தம்? டேய், இந்த உடம்பு கிடைக்கிறதே கஷ்டம்டா, மனித உடல் கிடைக்கிறதே கஷ்டம்டா, இப்படிப்பட்ட மனித உடலை போய் வேஸ்ட் பண்றியடா. மனித உடல் கிடைக்கிறதே கஷ்டம் முதல்ல. அடுத்து பாருங்க, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்றாரு. அப்ப என்ன, கூன் இல்லாம பிறக்கணும் ஒரு மனுஷன், காது நல்லா கேட்கணும், கண் பார்வை நல்லா பார்க்கணும், ஆண் தன்மையும் இல்லாம பெண் தன்மையும் இல்லாம டிரான்ஸ்ஜெண்டரா பிறந்துடக்கூடாது. அது இன்னும் பெரிய கொடுமைகளை அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனித பிறவிய, அற்புதமான மனித பிறவியை எடுக்கிறதுக்கு எத்தனை கோடி வருஷம் தெரியுமா ஒரு உயிர், ஒரு ஆத்மா வெயிட் பண்ணியிருக்கும். புல்லாகி பூடாகி பாம்பாகி தேலாகி அதாகி இதாகி பல் மிருகமாகி இவ்வளோ தூரம் கடந்து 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 இந்த மனித பிறவி அப்படின்றது ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும். அது அப்பேற்பட்ட பொக்கிஷமா. ஆனா மனுஷன் அதை என்ன பண்றான், அதை உணராம குடிச்சு அதை பண்ணி இதை பண்ணி எல்லா தவறுகளையும் என் வாழ்க்கையில நானும் பண்ணியிருக்கேன். நான் அவ்வளோ நல்லவன்லாம் சொல்ல வரல. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல விழிப்படைஞ்சிடணும். ஏன்னா நான் எப்பயுமே நான் பெரிய புத்தன் லெவல்ல இருந்தேன், நான் ரொம்ப நல்லவன்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு இதோட வேல்யூ தெரியாது. எல்லா தவறுகளையும் என் வாழ்க்கையில நானும் பண்ணியிருக்கேங்க. ஆனா அதே பொழப்பா தெரியல, எப்படி எப்படி இருக்குன்னு ஜஸ்ட் பார்த்துருக்கேன். களவும் கற்றுமற அப்படின்ற மாதிரி கான்செப்ட். அப்போ ஒரு மனிதனும் நீங்களும் இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணிட்டு வரீங்கன்னா தவறுகள் சகஜம் தான். அந்த நிலைக்கு மூலம் வந்துருங்க. தவறுகள் பண்ணிட்டா இந்த உண்மை தெரியும் போது உண்மையான பாதையில டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்போ இந்த உடல் கிடைக்கும் போது அதை வேஸ்ட் பண்ணிடாம அடுத்த கட்டத்துக்கு நீங்க அதை எடுத்து கொண்டு போகணும். இந்த உடல் கிடைக்கும் போதே இறைவனை யாருன்னு பார்த்து இறைவனோட போய் கலந்துடணும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் இந்த பிறப்பின் சுழற்சியில மாட்டிப்பீங்க, மறுபடியும் பிறப்பீங்க.